ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். பழைய ஜீன்ஸ் பேண்ட்டை வச்சு சூப்பரான ஒரு மூணு ஐடியா தான் வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மூணு ஐடியாவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜீன்ஸ் பேண்ட்லாம் நம்ம அதிக காசு கொடுத்தா வாங்குவோம். அதை வந்து கீழே போடுறதுக்கு நம்மளுக்கு மனசே வராது. அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு இந்த மாதிரி வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான பொருளாக நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்துக்கலாம். அதோட கால் பகுதியில் வந்து கீழே உள்ள இந்த பகுதியை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் கட் பண்ணுறது போல் இந்த அளவுக்கு இந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதோட நடுப்பகுதியையும் வந்து நம்ம ஓரமாக வந்து அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ சைடில் உள்ளதையும் வந்து இந்த மாதிரி இதை இதே போல் கட் பண்ணிடுங்க. இப்போ இதில் கீழே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடித்து மிஷினில் வந்து தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தச்சு எடுத்துட்டேன். தச்சு எடுத்துகிட்டு இதை அப்படியே வந்து திருப்பி போட்டு இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதே போல் ஜிப்பு வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. இதோட விலை வந்து அஞ்சு ரூபா தான். இதை வந்து இந்த மாதிரி உள்ளார வச்சு நம்ம வந்து தைக்கணும். மிஷினில் வந்து இந்த மாதிரி உள்ளார வச்சு தைச்சிக்கோங்க. இந்த ஓரத்தில் இந்த பக்கத்தை வச்சு தைக்கணும். அதே போல் அடுத்த சைடு ஓரத்தை வந்து அப்படியே மடக்கி அந்த பக்கம் வச்சு தைக்கணும். நான் சொன்னது போலவே மிஷினில் வந்து தைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் எடுத்துகிட்டு வந்துட்டு காட்டுறேன். பாருங்கள், தைச்ச பிறகு இது போல் தான் இருக்கும். இதை வந்து அப்படியே கையை உள்ளார விட்டு திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இது ரெண்டு சைட்லேயும் இந்த ஓரத்தில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. இந்த பக்கம் ஒரு தையலும் இந்த பக்கம் ஒரு தையலும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் அதுவும் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதோட ரெண்டு மூலையிலையும் வந்து கிராஸாக வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ அந்த தையல் போட்ட கீழ் பகுதியில் வந்து லேசாக வந்து வெட்டி விட்டுக்கலாம் ரெண்டு பக்கமும். இப்போ இதோட சைடு பகுதியிலையும் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு நம்ம பர்ஸை வந்து உள்ளார வந்து விட்டு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லா கார்னரையும் வந்து நிறையா கையை விட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான பர்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிற ஜீன்ஸ் பேண்ட்டை வச்சு ரொம்ப சூப்பரான பர்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த பர்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்கு இந்த மாதிரி சக்கரை வந்து எங்கள் வீட்டில் வந்து வேஸ்ட்டாக ஒன்று இருந்துச்சு. இதை வந்து நான் ஃபெவிக்விக் போட்டு இந்த பர்ஸில் வந்து ஒட்டிக்கிறேன். ஃபெவிக்விக் போட்டால் பியவே பியாது, அப்படியே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான பர்ஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பவுச்சாகவும் வந்து கொடுக்கலாம். இதில் வந்து பேனா, பென்சில், ஸ்கேல் எல்லாமே வந்து இதில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து தாராளமாக இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து இல்லைன்னா நம்ம கூட பர்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு வேணுங்கிற பொருட்களை வந்து நம்ம திங்ஸ் வந்து நம்ம இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து செகண்ட் ஐடியா வந்து பார்ப்போம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேண்ட்லேயே வந்து மேலே வந்து இந்த மாதிரி பாக்கெட் இருக்கும்ல, இதை மட்டும் தனியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இதே போல் தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம பேண்ட் துணியில் வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் லேசாக மடித்து உள்ளார வச்சு மடித்து நம்ம வந்து தையல் போட்டுக்கணும். அதாவது ஒரு வார் மாதிரி வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த வார் மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து இந்த ப பாக்கெட்டில் வச்சு உள்ளார வச்சு நான் வந்து தையல் போட்டுட்டேன். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது எதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து சார்ஜர் வந்து போடுறப்ப அதோட பக்கத்தில் வந்து செல்ஃப் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்காது. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி வந்து நம்ம இந்த பாக்கெட்டை வந்து அந்த சார்ஜர் மேலே மாட்டி விட்டுட்டு அதில் வந்து நம்ம ஃபோனை வச்சு நம்ம சார்ஜ் போடும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்குமே வந்து அழகாகவும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாவது ஐடியா வந்து என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பேண்டில் வந்து கால் பகுதியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நடுவில் வந்து இது போல் நீட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதோட ஓரங்களையும் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதே போல் இதே சைஸுக்கு ரெண்டு கால் பகுதியும் வந்து நான் ஒரே சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா வச்சு இது ஓரத்தில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தையல் போட்டு வந்துட்டேன். தையல் போட்டோன்னே இப்படி தான் இருக்கும். இப்போது இந்த சைடு ஓரங்களை வந்து இப்படி மடித்து விட்டு இதையும் வந்து நீட்டாக வந்து தையல் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நாலு பக்கமும் வந்து நல்லா தையல் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போது இதோட மேல் பகுதியில் வந்து ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடக்கி வந்து தையல் போட்டுக்கோங்க ஓரத்தில். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. தச்சு முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம ஜீன்ஸ் பேண்டில் பாக்கெட் இருக்கும்ல, அந்த பாக்கெட்டை வந்து தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் உங்களுக்கு வந்து எத்தனை பாக்கெட் வேணுமோ, அதாவது நான் இன்றைக்கி வந்து ஒரு நாலு பாக்கெட் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இதே போல் உள்ளார உள்ள துணியை வந்து கட் பண்ணிவிட்டு வெறும் பாக்கெட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் அந்த அந்த துணி மேலே வந்து நம்ம எங்கே ஃபிட் பண்ணுமோ அந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். இதையும் வந்து மிஷினில் வந்து நம்ம தச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் தச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் மிஷினில் வச்சு தச்சிட்டேன். தச்ச பிறகு இது போல் தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து எந்த சைடு வேணுமோ அந்த சைடு வந்து நம்மளுக்கு மாற்றி மாற்றி வச்சு தைச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதை வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட உள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன கல் வந்து நான் வச்சு ஒட்ட போகிறேன். கம் வச்சு ஃபெவி பாண்ட் வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒட்ட போகிறேன். எல்லாத்தையும் வந்து ஃபெவி பாண்ட் ஃபெவி பாண்ட் வச்சு ஒட்டிக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி கட்டைப்பை குச்சி வந்து வேஸ்ட்டாக இருக்கும்ல, கட்டைப்பை பிஞ்சு போய் அதோட குச்சி வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அந்த குச்சி வந்து இதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இப்போ அந்த கட்டைப்பை குச்சிக்குள்ளே ஒரு நாடாவோ இல்லை ஒரு துணியோ வந்து உள்ளார விட்டுக்கோங்க. உள்ளார விட்டுட்டு நம்ம அந்த ரெண்டு இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டோம்ல, அது உள்ளே வந்து இந்த குச்சியை வந்து சொருகி விட்டுருங்க. நம்ம ரெண்டு இன்ச் வந்து தையல் போட்டதுனால தாராளமாக வந்து அந்த கட்டைப்பை குச்சி வந்து உள்ளார வந்து போகும். இப்போ விட்டுட்டு இந்த பக்கம் எடுத்து நம்ம நாடா வந்து ரெண்டுத்தையும் வந்து சேர்த்து முடிச்சு போட்டுக்கலாம். அதாவது நம்ம ஆணியில் தொங்க விடுறது போல் நம்ம வந்து செஞ்சுக்கணும். இந்த மாதிரி செஞ்ச பிறகு இதுக்கு கீழே வந்து மறுபடியும் நம்ம ரெண்டு இன்ச்சு வந்து தையல் போட்டிருந்தோம்ல, அதில் வந்து இன்னொரு கட்டைப்பையோட குச்சியை வந்து உள்ளார விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ இது எதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஆணி இருந்தால் இதில் வந்து மாட்டி விட்டுட்டா இதில் வந்து நம்ம என்ன வேணாலும் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்குமே வந்து அழகாக இருக்கும். நம்ம டிசைன்லாம் வந்து பண்ணியிருக்கிறதுனால ஒர்க்லாம் வந்து வச்சுருக்கோம்ல, அதனால ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதில் வந்து கரண்ட் பில் அட்டை, அதுக்கப்புறம் கேஸு புக்கு, இது மாதிரி நம்மளுக்கு முக்கியமானது வந்து நம்மளுக்கு டக்குன்னு எடுக்கிற மாதிரி உள்ளது வந்து நம்ம கூடத்தில் இந்த மாதிரி வந்து வச்சு விட்டோம்னா நம்மளுக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு லேடிஸ்க்கு தேவைப்படுற லிப்ஸ்டிக், நெய் பாலிஷ், அப்புறம் மை, இது எல்லாம் கூட இதில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதோட நம் நம்மளோட விருப்பம் தான், நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த வீடியோவில் சொன்ன மூணு ஐடியாவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோ வந்து ஜீன்ஸ் பேண்ட் வச்சு நான் செய்யலான் இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அதை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் டூ வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.